எச்சரிக்கை, இது உலக அழிவின் அடையாளம். தமிழ்நாட்டின் கோவை மற்றும் கேரளா எல்லைப் பகுதியில் ஒரு பாறை மலைச்சூழலில் பசுமையாக மாறாத அதிக ஆபத்தான வனத்திலேயே கண்டுபிடிக்கப்பட்டது ஒரு அதிசய குரங்கு இனத்தைச் சேர்ந்த உயிர். பல நூற்றாண்டுகளாக மனிதன் கண்களுக்கு புலப்படாமல் உயிரினம். சித்தர்களின் நூலில் மட்டும் எழுதப்பட்ட மர்ம ஜீவன். சித்தர் கணிப்பு இன்று நிஜமாகிறது. உலக அழிவின் தொடக்கத்தில் ஒரு மறைந்த இனத்தின் குரல் மனிதனுக்கு புரியுமாறு வெளிவரும். சித்தர்கள் இதை மறைமுகமாக நூல்களில் வைத்திருந்தனர். இளம் வன ஆராய்ச்சியாளர்கள் ஒருவரிடம் ஒரே ஒரு உயிரை கைப்பற்றியுள்ளனர். சிறிய குரங்கு ஒரு கையில் அடங்கும் அளவு 100% உலகம் கண்டிராத புதிய இன வகை. இதுவரை உலகம் ஆராய்ச்சியாளர் கண்டிராத மரபணு ஒத்திசைவில்லாத தனி உயிர் வகை. மனிதனுக்கு ஆபத்து தொடங்கிவிட்டதா? அதன் விழிகள் கூறுகின்றன. பல நூறு ஆண்டுகளுக்கு பின் சித்தர் கணிப்பு நடந்துவிட்டது. கோவையில் KonguLife youtube சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து வையுங்கள். ஏனெனில் இந்த மாதிரியான வரலாற்று ரகசிய வீடியோக்கள் ஒரு நொடிக்குள் உங்களுக்கு கிடைக்கவிருக்கின்றன. உண்மையை உங்களுக்கு யாரும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் KonguLife youtube channel காட்டும். இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.